வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லண்டன் விவசாயி. நான் ஒரு ஐடி கைங்க, ஒரிஜினலி ஃப்ரம் பெங்களூர், பட் இப்போது லண்டனில் செட்டில் ஆகிட்டு இருக்கேன். என் பிஸி லைஃப்பில் ஒரு பிரேக் இருக்கட்டும்னு ஹாபியாக gardening ஸ்டார்ட் பண்ணேங்க. இப்போ அது சீரியஸாக போய் அலாட்மெண்ட்டில் ஃபார்மிங் லெவலில் வந்திருக்கு. This is my story. வாங்க பார்க்கலாம்.
நல்ல வெதருங்க இன்னைக்கு. ஜூன் 2 இன்னைக்கு. Super weather. அப்போ கூட லைக் 22 டிகிரிஸ் தான் மேக்ஸிமம் இன்னைக்கு. But still hot and warm. நல்லா டிஷர்ட் போடுற அளவு வெதர். ஸோ இன்னைக்கு மெயினாக அலாட்மெண்ட்டுக்கு சீக்கிரமாக வந்துட்டு. இன்றைக்கி 12 மணி உச்ச வெயில். என்னத்துக்கு வந்தேன்னா, இங்கே நிறைய ஜங்க் இருந்துச்சுங்க. இங்கே பழைய சீட்டு, பழைய சேர், ஆஃபீஸ் சேர் அதெல்லாம் அங்கே கலெக்ட் பண்ணி வச்சுருப்பேன் பாருங்கள். I show you. எல்லாம் இங்கே தான் இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் கார் பின்னால் போட்டுன்னு போயிட்டு I just throw it out and throw. இந்த Recycling Center இருக்குங்க கிட்ட தான், ஒரு 2 மைல்ஸில். Being a good citizen by dumping it in a proper place. இன்னைக்கு ஈவினிங் திருப்ப வரணுங்க. ஆனால் நல்ல வெயில் வந்து பசங்கன்றோம் பாருங்க. செடிங்களுக்கெல்லாம் பசங்க தான், செடிங்களுக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு போகணும். அதே இப்போ அர்ஜென்ட்டாக போகணும். இன்னைக்கு வீட்டுக்காரம்மா ராகி முத்தை மட்டன் கறி பண்ணுறேன்னு நிற்கிறாங்க. எல்லாம் எடுத்துன்னு போய் போட்டு நல்லா ஒரு புடி பிடிக்கணும். நல்லா ப்ராப்பர் நம்ம பெங்களூர் கவுடர் மாதிரி ஆயிட்டாங்க இன்னைக்கு. பாடுட்டா இன்னைக்கு. அது பெங்களூரில் யாருன்னா போட்டு வந்துருந்தீங்கன்னா அது என்னன்னு அர்த்தம் ஆகும். பட் என்ன ஸ்பெஷல் நான்வெஜ் சாப்பிட்றதெல்லாம் பாடுட்டான்னு நல்லா இருப்பாங்க. வெயிலில் ஒரு வந்து allotment வருதே ஒரு தனி சந்தோஷம், சுகம். வரேன் இருங்க, நல்லா சாப்பிட்டு ராகி முத்தை இப்போ வந்து உழைக்கலாம். எதுவும் போய் போட்டு வந்துடுறேன் இருங்க. தாங்க ஜங்க்கு எடுத்து வந்து கார்கிட்ட வந்துட்டேன். சித்தா என் காரு இந்த ஹோண்டா சிஆர்வி. அந்த பின்னால் சீட்டெல்லாம் மடித்து போட்டேன்னா நல்ல பெரிய இடம் வருது பாருங்க. லைக் கம்பேரிட்டிவ்லி பாருங்கள், என் கைக்கு இது பண்ணால் லைக் ஆல்மோஸ்ட் வுட் வைஸு அந்த ஃப்ரண்ட் சீட்டு கூட மடிச்சிட்டேன்னா ஆல்மோஸ்ட் 2.54 மீட்டர்ஸ் மட்டும், 2.5 மீட்டர்ஸ் மட்டும் வுட்டு லென்த்து கேரி பண்ணலாம். வித் வந்துட்டு ஆல்மோஸ்ட் 120 130 சென்டிமீட்டர்ஸ் மட்டும் கேரி பண்ணலாம். நல்லா இருக்குது. வெறும் டிரைவர் சீட் ஒண்டி இருந்தால் போதும். மிச்செல்லாம் இந்த பக்கம்லாம் வுட்டு இப்படி வச்சுட்டு லாங் லாங்காக பண்ணலாம். This a junk. இதெல்லாம் ஏன் ஜங்க் இல்லைங்க. I inherited this with the allotment. என்ன பண்ணுறது, நம்ம தான் க்ளீன் பண்ணணும். எல்லாம் தேவையில்லாத தேவை வீட்டில் இல்லை தேவையில்லையோ இதெல்லாம் வந்து எடுத்து போட்டு போயிடுவாங்க. இங்கே யூஸ்வலி விட்டு போகிறவங்க அந்த மாதிரி தான், எப்படின்னா போட்டோன்னு போட்டு போயிடுவாங்க. இப்போ நம்ம தான் க்ளீன் பண்ணணும்.
15 minutes later.
Empty ஆயிடுச்சு பாருங்கள் காரு. இதுதாங்க Recycling Center. எப்படி இருக்குது பாருங்கள். லைனாக நம்பர் போட்டு வச்சுருக்குறாங்க பாருங்கள். எந்தெந்த மாதிரி ரீசைக்கிளிங் எங்கெங்கே போடணுன்னு கரெக்டாக. இந்த மெட்டலெல்லாம் ஒரு இடம் இந்த போட்டுக்கிறேன் பாருங்கள். அவ்வளோதாங்க, லைனாக இருக்குது பாருங்கள். வேறு வேறு எலிமெண்ட்ஸுங்க, வேறு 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 ஹவுஸ் ஹோல்டு வேஸ்ட்டுங்க வேறு வேறு இடத்துல போகணும்.
A little longer than a few minutes later.
So இந்த சீட்ஸ் எல்லாம் தான் இப்போ வீட்டில் வளர்த்துட்டு இப்போ இங்கே அலாட்மெண்ட்டில் வைக்கலான்னு வந்திருக்கிறேன். அனதர் பியூட்டிஃபுல் டேங்க. The same day தான் மதியானம் வந்து வேலை பண்ணிட்டு போனேன் இல்லைங்களா, க்ளீனிங். இப்போ கேம் பேக் இந்த ஈவினிங். வர்றதுக்கு மனசே இல்லைங்க. நல்லா ராகி முத்தையை சாப்பிட்டு தூங்கிடலான்னு. எல்லாரும் வீட்டில் இருக்கிறவங்களாம் தூங்கிட்டாங்க, என்னால் தூங்க முடியல. அலாட்மெண்ட்டில் வந்து இப்போ வேலை பண்ணால் தான், லைக் ஜூன் ஜூலை தான் ரொம்ப பிஸி சீசன் இங்கே. ஸோ இதை எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் இருங்க, என்னென்ன இருக்குங்கன்னு. ஸோ this is மிளகா. நான் சொன்னேன் உங்களுக்கு இந்தியன் மிளகா தான் இது. ஸோ அது இன்னைக்கு நட்டுலான்னு இருக்கிறேன் எப்படின்னாலும். I think they are ready to go into soil. So இது வந்துட்டு 3 ரோலை ஒன்று போட்டோம். இங்கே பூசணிக்காய், இங்கே சென்டரில் கருவேப்பிலை சீட்ஸ் எடுத்துன்னு வந்தேன். இந்த வாட்டி இந்தியாவிலேருந்து வரப்போ கருவேப்பிலை எடுத்துன்னு வந்தேன். ஸோ சென்டர் ரோலில் போட்டேன், அது இன்னும் வளரல. மோஸ்ட்லி இன்னும் டைம் வேணும் போல இருக்குது. இது வந்துட்டு நான் லாஸ்ட் இயர் ஹனி டியூ மெலன் ஒன்று வருது. நல்லா என்ன மாதிரி மெலன்னா என்ன எப்படி சொன்னாங்க, tamil ஏதோ ஒரு வேர்டு இருக்குங்க, நான் மறந்துட்டேன் இப்போ. I'll tell you later. So நல்லா ஸ்வீட்டாக இருக்கும், ஸ்வீட்டாக இருந்துச்சு அது ஹனி டியூ மெலன்னு. இது ஹனி டியூவில் இது ஆக்சுவலி ஸ்னோ ஃப்ளேக் மெலன்னு. நல்லா ஒயிட்டாக இருக்கும், நல்லா பெரிய பழம். சாப்பிட்டா ஒரு கட் பண்ண ஒரு 2-3 நாள் வச்சு சாப்பிட்லாம். அது சீட்ஸுங்க. அது போட்டோடனே கடை கடைன்னு வளர்ந்துச்சுங்க. I think they are ready to go into the soil. இது ஒரு கிரேசி ஸ்டோரிங்க. இது புதினா இது. ஸோ இங்கே ஒரு தேசி ஷாப்பில் தான் புதினா வாங்கிட்டு வந்தோம். உட்காரமாக எல்லாம் ஃபுல் புதினாலாம் எடுத்துகிட்டு வெறும் இந்த ஸ்டாக் கொண்டு கொடுத்தாங்க. ஸோ அது சும்மா சாயிலில் போட்டு வச்சேன், பார்த்தா கடகடான்னு வளர்ந்துச்சுங்க. நல்லா வளருதுங்க, நல்லா வெளியே வந்துட்டுக்குதுங்க பாருங்க ரூட்டெல்லாம். So I think they are ready to go in. இது கொண்டு செப்பரேட்டாக இடம் கொடுக்க போகிறேன் நான், because it's a very invasive plant. ஒரு சின்ன இது வச்சாக்கா ஃபுல் ஏரியா பிடிச்சிரும். So I'm going to have like one whole area for like this. இந்த ஒரு சின்ன இது இருக்குது இல்லைங்களா, raised bed, I'm going to give it completely for புதினா. இது வந்துட்டு கடையில் வாங்கின ஃபிக் ட்ரீங்க. அது ஃபிக் அத்திப்பழம் ட்ரீ, அத்திப்பழம் மரம். கடையில் தான் வாங்கலை. இதெல்லாம் வளர்க்க முடியாது, ரொம்ப கஷ்டம் இது. அங்கே ஆல்ரெடி ஒரு அத்திப்பழம் அங்கே வச்சுட்டு இருக்கிறாங்க. இங்கே இருக்க பாருங்க, இங்கே இருக்கிற அத்திப்பழத்துக்கு இவர் ஜோடி இவர். I don't know which one is a male, which one is a female. Decide பண்ணிக்கிட்டோம் அதை. ஸோ அவர் ஜோடியாக தான் இருந்து வந்து வச்சிருக்கிறேன். ஸோ இவ்வளோத்தையும் இப்போ இன்றைக்கி போடலான்னு இருக்கிறேன். பார்க்கலாம் இருங்க, எல்லாம் வேலையை முடிச்சுட்டு சொல்கிறேன் நான். I give report at the end of it.
A little longer than a few minutes later.
So இதெல்லாம் நட்டுட்டேங்க. இந்த மெலன் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அது ஸ்வீட் கார்ன் பக்கத்துலேயே நட்டுட்டேன். ஸ்வீட் கார்ன் இதெல்லாம் இந்த சந்திலலாம் ஸ்வீட் கார்ன் தான் வச்சுருந்தேன் நான். பட் ஸ்லக்ஸுங்க சாப்பிட்டுச்சு. இது ஒன்று ஏதோ தப்பிச்சுன்னு வந்துருங்குது. இது ஒன்று பெருசு. இது I think it will survive. But அவருக்கு ஒரு ஜோடி வேணும்னு அவர் செப்பரேட்டாக விட்டுக்கிறேன். இல்லை I would picked it up. So இது ஒன்று, 2, 3, 4, 4 ஸ்னோ ஃப்ளேக் மெலன்ஸு. அப்படியே இங்கே இந்த ஏரியா டெவலப் பண்ணிட்டேன். இந்த ஏரியா புதுசாக டெவலப் பண்ண, அங்கே டொமேட்டோ வச்சுருந்தேன் இல்லைங்களா, அது பக்கத்தில் இப்போ மிளகாய், சில்லி, இந்தியன் சில்லி தான் டெவலப் பண்ணி வச்சுட்டேன் பக்கத்தில். ஸோ அப்பப்போ வந்து வீட்ஸுங்க எடுத்து போடணும். ஏன்னா இது ஓப்பன் இன்விடேஷன் வீட்ஸுங்களுக்கு. இதெல்லாம் இருந்துச்சுன்னா சின்ன சின்னதாக இருக்குது, but I think it will grow. இப்போ நான் இது ஸ்லக் பெல்லட்ஸ் போட்டு போயிடுவேன், so that the slugs don't eat it. Hopefully they will grow. And actually they should grow more than this. நான் சீட்ஸ்லேருந்து they should grow more than this, but mostly நான் the mix I used for the seedlings was not right. சரியா ரூட்ஸ் ஃபார்ம் ஆகல and it was very difficult to get them out. So I'll tell you why. Hold on. ஞாபகம் இருக்குங்களா, இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு காமிச்சிருந்தேன் நான். ஸோ it has deep பாக்கெட்ஸ்னு. இதில் தான் சீட்லிங்ஸ் எல்லாம் வளர்த்தேன். பட் சீட் நல்லா டெவலப் ஆகலைன்னா இது it's too deep to get it out. So me like I damaged lot of root trying to get the chili out, but hopefully let's see. அது இன்னும் குட்டியாக இருக்கிறதுனால it should develop properly. I think this is a badly designed product. So இது எப்படி இருந்துச்சுன்னா, so like I got it because it அந்த க்ரீன் ஹவுஸ் போயிடுச்சுன்னு. So it was like this, and then இது மேலே ஒரு கவர் மாதிரி இருந்துச்சு இது. So the whole thing is gone wrong. நான் அதுலேருந்து செடிங்க எடுத்து வைக்கிறதுக்குள்ளேயே பாப்பா I think I damage lot of roots. But என்ன பண்ணுறது, I had to do it. அதில் இருந்து கூட they were like almost like ஒரு ஒன் மந்த்லேருந்து வச்சுட்டு இருக்கிறேன். After the chilli grow one மந்த்துக்குள்ளே like at least ஒரு 4 or 5 லீவ்ஸ்னால் வரணும். இது ரெண்டு லீவ்ஸ்லேயே வெறும் ஒரு ரெண்டு ரூட் தான் ஃபார்ம் ஆயிருக்கு. So hopefully this will help. கிரவுண்டில் போன உடனே they will start growing properly hopefully. Last time கூட நல்ல இது மிளகா போட்டு வீட்டுக்கு நல்ல இது கிடச்சிச்சு. At least like for like couple of months வீட்டில் மிளகாவே வாங்கலை, பச்சை மிளகா. ஒரு ஆல்மோஸ்ட் 2 மந்த்ஸ் பச்சை மிளகா வாங்கவே இல்லை வீட்டில். எல்லாம் இங்கே தான் சப்ளை ஆச்சு. அந்த அங்கே ரபிஷ்க்கு பாருங்கள், அந்த பேட்சில் வளர்த்துருந்தது. அதுதான் இப்போ அது மேலே ரபிஷ் போட்டு விட்டேன். ஏன்னா அது பேட்ச் வளர்த்ததுனால அது மேலே ரொம்ப வீட்ஸ் வளர்ந்துச்சு. ஸோ அதனால தான் I have to like get rid of the whole thing and then cover it up. So நான் have to be careful. ஏன்னா சீசன் முடிஞ்ச உடனே I should clear up everything. இங்கே இருக்குது பாருங்கள் இந்த இது கூட. ஸோ இந்த ரோவெல்லாம் இது கேரட்டு நூக்கலெல்லாம் போட்டு வச்சுக்கிறேன். பட் இதில் எவ்வளோ வீட்ஸுங்க இருக்குதுன்னா I can't figure out which is the carrot, which is nookal, which is the weed. So I'm just going to let them grow. Let's see. அவ்வளோதாங்க, சன்செட் ஆயிடுச்சு. So probably wind up and leave. இந்த பெலட்ஸ் போட்டு கிளம்பிருத்தேன். It's a successful week. Too many things went into the ground. There were a couple of things இன்னைக்கு பண்ணலான்னு வந்தேன், but I couldn't do it. One is புதினா. I couldn't find a place to புதினா. இவ்வளோ இடம் இருக்குது, அதெல்லாம் உள்ள வேடான்னு சொல்லுவீங்க நீங்கள். பட் என்னன்னா, want to plan it properly. ஏன்னா இது நான் ஆக்சுவலி ஸ்ட்ரைட்டாக கிரவுண்டில் வச்சிடலான்னு இருக்கேன். ஸோ மேபி ஸோ இது வந்துட்டு இந்த ஹர்ப்ஸ் கார்னர் மாதிரி வச்சிடலான்னு இருக்கிறாங்க. ஸோ this தெல் இங்கே ஒரு ஷெட் போடுவேன். இந்த பிளாட்ஃபார்ம் மாதிரி கட்டிக்கிறாங்க இல்லையா, along with my super table. இந்த ஹோல் ஏரியாவை I want to make it into herbs corner. நிறைய வச்சுன்னு இருக்கிறேன், ஹர்ப்ஸுங்க சீட்ஸுங்களும் வச்சுன்னு இருக்கிறேன். ஸோ லெமன் பாம் வளர்ந்துச்சு, ரோஸ்மெரி வளர்ந்துச்சு, லெமன் பாம் நிறைய வளர்ந்துச்சு ஆக்சுவலி. ஸோ இதுக்கு பக்கத்துலேயே இங்கேயே மின்ட் போட்டு அப்படியே இங்கே இந்த இடத்துல வேணுமா இருந்தால் ஒரு ப்ராப்பர் பிக் ஹர்ப் ஏரியா பண்ணலான்னு இருக்கிறேன். ஒரு இந்த மாதிரி ஒரு லாங் ரைஸ் பெட் போட்டு பிக் ஹர்ப் ஏரியா பண்ணிவிட்டு I want to grow sage, basil. இங்கே லோக்கல் ஹர்ப்ஸுங்க நிறைய இருக்குங்க. மெடிடரேனியன் குசின்லேருந்து கூட வர ஹர்ப்ஸுங்களாம் அங்கே வளர்க்கலாம் இங்கே. They're all perennials. They will And some of them are very very hardy with temperature -20 -30 மட்டும் கூட சேவ் ஆகும். They can survive. So அந்த மாதிரி மின்ட்டு கூட லைக் நாங்கள் வீட்டில் கூட வளர்க்குவோம் மின்ட்டு, வெளியே விட்டுருந்தோம். So we were able to grow lot of mint at home as well. இந்த வெரி வெரி இன்வேசிவ், ஒரு ஏரியாவே அப்படியே கவர் பண்ணிடுவாருங்க. And they will survive the winter as well. Harsh winter எதுனா இருந்துச்சுன்னா கூட they will survive it. So அதுதான் இந்த ஏரியாவில் போட்டுடலான்னு இருக்கேன். பார்க்கலாம் இருக்கும். I want to plan it properly. அப்படியே இந்த ஃபிக் ட்ரீ கூட இன்னும் இடம் பார்க்கல அவருக்கு கரெக்டாக. ஸோ இந்த நடைபாதையில் it will grow டால். அதனால தான் இங்கே ஸ்ட்ரைட்டாக இருக்குது இல்லைங்களா, இங்கேருந்து ஒரு பாத்து வரும் ஸ்ட்ரைட்டாக. That is a gate அங்கே இருக்குது இல்லைங்களா, தூரத்தில் கேட் தெரியுது இல்லைங்களா, அந்த இதில் இப்படி ஒரு பாத்து வரும். நான் கார்பெட் போட்டு வச்சிருக்கேன் பாருங்க. That area is going to be the path to the shed here and the green house here. That's a plan. So அதுக்கு ஒரு தகுந்த மாதிரி லைக் எங்கன்னா ஒரு மிடில் வெஸ்ட்டு சைடில் பார்த்து ஒரு மாதிரி கர்வ் வர மாதிரி டிசைன் பண்ணிவிடுவேன். So that it has some kind of என்ன சொல்லுவாங்க, ஒரு லைக் ஸ்ட்ரைட்டாக இல்லாமல் ஒரு மாதிரி கர்வ்டு பார்த்து இருந்தால் கொஞ்சம் பியூட்டிஃபுல்லாக தெரியும். So that's a plan. ஒரு நல்ல ஏரியா பார்த்துட்டு இங்கேயே சென்டரில் எங்கன்னா இப்போத்துக்கு வைக்க மாட்டேன் மோஸ்ட்லி, பட் இல்லை decide properly and then place it there. ஏன்னா அங்கே வச்சுக்கிற இது கூட தெரியுது பாருங்கள். So that was original plan as well with this fig tree. So இந்த ஃபிக் ட்ரீ இருக்குங்க இல்லையா, exactly it will be in the middle, கேட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ அதே மாதிரி அவருக்கு ஜோடியாக இன்னொரு ஃபிக் ட்ரீ மோஸ்ட்லி அங்கே வைக்கவே போல இருக்குது. பட் இப்போத்துக்கு I'll hold on to that idea. ஏன்னா ஷெட்டு கிட்டு எத்தனா போடுற மாதிரி இருந்துச்சுன்னா I might have to move some lot of wood, பெரிய பெரிய pieces of wood. So then I don't want something in the middle when if I am carrying something heavy, or I can like just put it somewhere in the side as well. I'll find a place for it. இவ்வளோ பெரிய இடத்துல லைக் கரெக்டாக பிளான் போட்டோன்னாக்கா, because once it is in the ground I don't want to disturb the இது ரூட். அதனால டெவலப் ஆக விட்டா தான் அது like it will grow well. இங்கே நாங்கள் அங்கே இங்கே மூவ் பண்ணினே இருந்தாக்கா கஷ்டம். ஒரு ஒரு வாட்டியும் like each and every time you propagate them to a different place they will struggle. So I don't want to do that. Let's see.